Tamil திரையுலகில் வாலிப கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் தான் vaali. இவரது பாடல்களும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அவர் தத்துவ பாடல்களை எழுதியிருக்கிறார் என்பது பலரும் அறியாத விஷயம். இவர் எழுதிய ஒரு பாடலை பலரும் இது kannadasan எழுதியது என்றே நினைத்து விட்டார்கள். ஆனால் அதுதான் தனக்கு கிடைத்த வெற்றி என்கின்றார் vaali. அந்த பாடல்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த பணம் படைத்தவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற கண் போன போக்கிலே கால் போகலாமா என்ற பாடல். இந்த பாடலில் திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்கின்ற வரிகள் மிக அற்புதமாகவே இருக்கும். kannadasanஐ பற்றி சொல்லவா வேண்டும்? தத்துவ பாடல்கள் என்றால் அவர்தான் ராஜா. ஆண்டவன் கட்டளை படத்தில் ஆறு மனமே ஆறு என்கின்ற பாடலில் ஆறு கட்டளைகளை போட்டிருப்பாரு. அதில் மனித வாழ்வின் இன்ப துன்பங்கள் சரிசமமாக பதிவிக்க வேண்டும். கட்டளைகள் ஒவ்வொன்றும் மனிதனை பக்குவப்படுத்தும். அதில் ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா என்று ஒரு வரியை போட்டிருப்பாரு. அதே போல அவருக்கு ஆசை கொள்வதும் இல்லை. சாரதா என்கின்ற படத்தை இயக்கியவர் தான் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். பாடல் எழுதியவர் kannadasan. அதில் பாடல்களால் தான் படம் வெற்றி என kannadasan சொல்ல, இது தனது வெற்றி என இயக்குனர் சொல்ல, இருவருக்குமே ஆரோக்கியமான போட்டி வந்துவிட்டது. இதனால் தனது அடுத்த படத்திற்கு இயக்குனர் வாலியை எழுத வைத்தாரு. அது கற்பகம் படம். அவர் நினைத்தது போலவே அத்தனை பாடல்களும் ஹிட்டு. படகோட்டி படத்தில் கரைமேல் பிறக்க வைத்தான் பாடலில் வெள்ளி நிலவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்க வீடு என்று vaali எழுதியிருப்பாரு. அதை கேட்டதுமே kannadasan அவரது வீடு தேடிச் சென்று தான் அணிந்திருந்த தங்க சங்கிலியை பரிசாக அளித்தாரா. அதே நேரம் தனக்கு இவர் போட்டியாக வந்து விட்டாரே என்று kannadasan ஒரு பொழுதும் எண்ணியதில்லையா. மாறாக அவர் மீது அன்பு காட்டத் தொடங்கினாரு. vaali பிரபலமாகும் பொழுதே kannadasan அவருக்கு மூணு அன்பு கட்டளை இட்டாராம். அதாவது எந்த கட்சியிலையும் சேராதே, சொந்த படம் தயாரிக்காதே, ஒன்றிருக்க மற்றொன்றுக்கு நாடாதே. ஆக இவ்வளவு உன்னதமான உண்மைகள், இதெல்லாம் கவிஞரின் அனுபவ உண்மைகள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என சொல்லப்படுதுங்க.